வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வெளியான நற்செய்தி. 6000 ரூபாய் வவுச்சர் செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு. யாழ் வடமராட்சியில் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு. தொலைபேசியால் வந்த வினை பரீட்சைக்கு தோற்றிவிட்டு வந்த மாணவன் உயிரிழப்பு. இலங்கைக்கு படையெடுக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை உயர்வு. ரணிலை புகழும் அனுர அரசின் பிரதான அமைச்சர். மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை கைதிகளின் தண்டனை காலத்தை குறைக்க நடவடிக்கை. வரவிருக்கும் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டின் போது வாழ்க்கை செலவை குறைத்து மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி 5000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 50% தள்ளுபடியில், அதாவது 2500க்கு பெற வாய்ப்பு கிடைக்கும். லங்க சதோசாவில் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் உள்ள தகுதியுள்ள பயனாளிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த பொதியை பெற முடியும். இந்த சிறப்பு தள்ளுபடியானது தற்போது அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்களுக்கு கிடைக்கவுள்ளது. ஏப்ரல் 1ஆம் திகதி தொடக்கம் இந்த திட்டம் ஏப்ரல் 13ஆம் திகதி வரை மட்டுமே நடைமுறையில் இருக்கும். மேலும் குறித்த நிவாரணம் தகுதியான பெறுநர்களுக்கு முறையாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக பொருத்தமான வழிமுறையும் நடைமுறையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து கொண்டாடப்படும் முதல் தமிழ் சிங்கள புத்தாண்டின் போது மக்கள் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தட்டுப்பாடு இல்லாமல் பெற முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு முக்கிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கான 6000 ரூபாய் வவுச்சர் சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு நேற்று அறிக்கையொன்றினை வெளியிட்டு குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான குறித்த வவுச்சர் சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அவற்றின் செல்லுபடியாகும் காலம் இம்மாதம் 30ஆம் தேதியுடன் முடிவடையும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கான காலணி கொள்வனவு செய்வதற்கான வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவெளி பகுதியில் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் 10 மணி அளவில் குறித்த குடும்பஸ்தரின் வீட்டுக்குள் அத்துமீறி உள்நுழைந்து அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் அங்கிருந்த உடைமைகளை சேதப்படுத்தியதுடன் குடும்பஸ்தர் மீது வாள்வெட்டையும் மேற்கொண்டனர். சம்பவத்தில் காயமடைந்தவர் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசாருக்கு வைத்தியசாலை போலீசாரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பிரகாரம் மருதங்கேணி போலீசார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று தாக்குதலுக்கு உள்ளாகியவரிடம் வாக்குமூலம் பெற்றதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கேகாலை ரன்வல கொணமடகென பிரதேசத்தில் மின்னல் தாக்கி காப்போத சாதனதர பரீட்சை மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கேகாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். ரன்வல கொணமடகென பிரதேசத்தைச் சேர்ந்த 16 வயதுடைய பாடசாலை மாணவனே உயிரிழந்துள்ளார். இந்த மாணவன் கடந்த செவ்வாய்க்கிழமை காப்போத சாதனதர பரீட்சைக்கு தோற்றிவிட்டு வீடு திரும்பியுள்ள நிலையில் தனது கையடக்க தொலைபேசியை சாட்சி போட்டுக்கொண்டே தொலைபேசி அழைப்பில் உரையாடி கொண்டிருந்துள்ளார். இதன்போது இந்த மாணவன் மின்னல் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மாணவனின் சடலம் கேகாலை வைத்தியசாலையில் கடந்த புதன்கிழமை பிரேத பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனவரி மாதம் 1ஆம் திகதியில் இருந்து மார்ச் மாதம் 26ஆம் திகதி வரையான காலப்பகுதிகள் 6,84,960 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 1,11,982 காணப்படுகின்றது. மேலும் ரஷ்யாவிலிருந்து 90,255 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 64,711 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 48,129 சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து 37,268 சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து 41,449 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 25,513 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவிற்கு தொலைநோக்கு பார்வை இருந்த போதும் அது மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இல்லை என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். நாங்கள் ரணிலின் புதிய தாராளமயம் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இலங்கை சமூகத்தில் அதை ஆதரிக்க தயாராகவும் விருப்பமாகவும் இருக்கும் அரசியல்வாதி ரணில் மட்டுமே.
அதனை ரணில் நன்கு அறிந்துள்ளார். மஹிந்தவுக்கு அப்படியொன்றும் இல்லை. அவர் காலையில் அனைவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பார். மஹிந்த சமூகத்தை வித்தியாசமான முறையில் பராமரித்தார். அவர் உலக கண்ணோட்டத்தை கொண்டவர் அல்ல. ஆனால் ரணிலுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையுள்ளது. வேலை இல்லாதவர்களுக்கு அரசு வேலை வழங்குவதே நமது நாட்டின் கொள்கையாகும். அது தவறல்ல. எனினும் நான் அதை ஏற்கவில்லை. அரசாங்கம் தலையிட்டு நாட்டின் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். நாட்டில் வேலைகள் இல்லாததால் அனைவரும் அரசு வேலைகளை கேட்கிறார்கள். எனினும் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் நடத்தினாலும் அரசு சேவையில் யாரும் மொத்தமாக சேர்க்கப்பட மாட்டார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கைதிகளின் நன்னடத்தையை கருத்தில் கொண்டு அவர்களின் தண்டனை காலத்தை குறைப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார இதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளார். இதன் பிரகாரம் மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கைதிகள் தொடர்பில் ஒவ்வொரு 4 வருடத்திற்கும் ஒரு முறை மீள்பரிசீலனை மேற்கொள்ளப்படும். அதன்போது கைதிகளின் நன்னடத்தை, அவர்கள் புனர்வாழ்வு பெற்றுள்ள காலம் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு கைதிகளின் தண்டனை காலத்தை குறைப்பதற்கான பரிந்துரைகள் முன்னெடுக்கப்படும். இது தொடர்பான சட்ட ஏற்பாடுகளை மீளவும் செயற்படுவது தொடர்பில் நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சு இந்நாட்களில் கலந்துரையாடல்களை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு அனுராதபுரம் நகர எல்லைக்குள் உள்ள அனைத்து தெருநாய்களையும் அகற்ற அனுராதபுரம் ஆளுநர் அலுவலகம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் மாநகராட்சி தற்போது இந்த முடிவை செயற்படுத்த முயற்சிக்கிறது. மாநகராட்சி கால்நடைத்துறை உடனடியாக இந்த சட்டத்தை தொடர அறிவுறுத்தப்பட்டது. அனுராதபுரத்தில் மாநகராட்சி ஆதரவுடன் 5 ஆண்டு பணித்தோட்டம் தற்போது நடைபெற்று வருவதாகவும் 90% அதிகமான தெருநாய்களும் தடுப்பூசி போடப்பட்டு கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் டாக்டர் நாணயக்கார கூறியுள்ளார். நரேந்திர மோடி ஏப்ரல் 1ஆம் வாரத்தில் 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இலங்கை வர திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது அனுராதபுரம் ஸ்ரீ மகா போதிக்கும் இந்திய அரசாங்கம் இலங்கையில் முன்னெடுத்துள்ள திட்டங்களில் திறப்பு விழாவிலும் பங்கேற்கவுள்ளார். இதேவேளை மோடியின் வருகையையிட்டு இடம்பெற்ற கூட்டத்தில் தெருநாய்கள் மற்றும் மாடுகள் சாலையில் சுற்றித் திரிவது குறித்து விவாதித்தோம். இந்திய பிரதமர் அனுராதபுர நகரை விட்டு வெளியேறும் வரை உரிமையாளர்கள் தங்கள் விலங்குகளை வெளியிட வேண்டாம் என்றும் எச்சரிக்கை முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாநகராட்சி ஆணையர் கூறியுள்ளார்.